யூதர்கள் ஏசப்பாவை கொலை செய்ய வகை தேடுறாங்க. அதனால ஏசப்பா வந்து யூதேயாவில் தங்கியிருக்க மனம் இல்லாமல் எங்கே போகிறாங்கன்னா கலிலேயாவுக்கு போகிறாங்க. இப்போ ஏசப்பா கலிலேயாவில் தங்கியிருக்காங்க. அப்போ யூதர்களுடைய பண்டிகையாகிய கூடார பண்டிகை சமீபமாட்டு இருக்குது. அந்த டைமில் ஏசப்பாவுடைய சகோதரர்கள் ஏசப்பாவோட சொல்கிறாங்க, நீங்கள் செய்யக்கூடிய இந்த கிரியைகளை எல்லாத்தையும் உம்முடைய சீசர்கள் பார்க்கும்படியாட்டு செய்யுங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், கலிலேயாவிலேருந்து யூதேயாவுக்கு போங்க, அங்கே போய் சீசர்கள் பார்க்கும்படி பண்ணுங்க. பிரபலமாக இருக்க விரும்புகிற யாருமே தன்னுடைய காரியங்களை இப்படி அந்தரங்கத்தில் செய்ய மாட்டாங்க, வெளியரங்கமாக தான் செய்வாங்க. அதனால் நீங்கள் உங்களை உம்முடைய அப்போ தான் உங்களை உலகத்துக்கு உண்மை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாவுடைய சகோதரர்கள் ஏசப்பாட்ட சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏசப்பாவை விசுவாசிகள், ஏசப்பா மனுஷகுமாரன், கர்த்தருடைய குமாரன் சொல்லிட்டு அவங்க ஏசப்பாவை விசுவாசிக்காதனால அவங்க சகோதரர்கள் இப்படி சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா அவங்களுடைய சகோதரர்களை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, என் வேலை இன்னும் வரலை, ஆனால் உங்கள் வேலை எப்பொழுதுமே ஆயத்தமாக தான் இருக்குது. உலகம் வந்து உங்களை பகைக்காது. ஏன்னா உலகத்தின் கிரியைகள் பொல்லாதவைகள் சொல்லி நான் சாட்சி கொடுக்கறதுனால உலகம் என்னைய பகைக்குது. அதனால் இந்த பண்டிகைக்கு நான் போகலை, நீங்கள் வேணால் இந்த பண்டிகைக்கு போங்க. உங்களுக்கு இது உங்களுக்கு வேலை ஆயத்தமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பண்டிகைக்கு போங்க. என் வேலை இன்னும் வரலை, அதனால் நான் வந்து இப்போ பண்டிகைக்கு போகலை, இந்த பண்டிகைக்கு நான் போக விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்லிடுறாங்க. உடனே அவருடைய சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பண்டிகைக்கு போயிடுறாங்க. சகோதரர்கள் போன பிறகு ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா அந்தரங்கமாக யூதேயாவுக்கு போகிறாங்க, பண்டிகைக்கு போகிறாங்க, யூதேயாவில் எருசலேமுக்கு போகிறாங்க. சரியா? அடுத்து.